எனக்கு பிரியமான நண்பர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு முக்கியமான செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேவன் நமக்கு தம்மை வெளிப்படுத்தாத வரை அவரை பற்றியதான எல்லா கேள்விகளுக்கும் நம்மால் பதில் கூற இயலாது. என்னை மிகவும் தொந்தரவு செய்த 3 கேள்விகளுக்கு நான் பதிலளிக்க விரும்புகிறேன். நீங்கள் அவைகளை ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம், ஆனால் அதுதான் என்னுடைய நம்பிக்கை மற்றும் விசுவாசம். முதலாவது கேள்வி, ஏன் நான் கடவுள் இல்லை என்று சொல்வதில்லை? நான் உறுதியாக நம்புகிறேன், ஆம் என்கிறதான வார்த்தை இருப்பதனால்தான் இல்லை என்கிற வார்த்தையும் இருக்கிறது. ஆம் என்கிற வார்த்தை இல்லாமல் இல்லை என்கிற வார்த்தை இல்லை. ஆம் என்று இருப்பதனால் யாரும் இல்லை என்று சொல்லலாம். உதாரணமாக, நான் ஒரு உணவகத்திற்கு ஹோட்டல் போயிருந்தேன். அங்கே இருந்ததான வேலைக்காரரை பார்த்து பீஸா கேட்டேன். அந்த வேலைக்காரர் சொன்னார், பீஸா இல்லை அப்படின்னு. அதற்காக பீஸா என்ற ஒன்று இல்லை என்பது அதனுடைய பொருள் அல்ல, அந்த உணவகத்தில் இல்லை, அவ்வளவுதான். அதே போலவே ஆம் என்று இருப்பதினால் யாரும் இல்லை என்று சொல்ல இயலும், சொல்லலாம். ஒரு கடவுள் மறுப்பாளர் ஒரு போதகரிடத்தில் போய் கேள்வி ஒன்றை கேட்டார். முழு உலகமும் தானாக வந்திருக்கும் பொழுது எல்லாவற்றிற்கும் பின்னால் கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்று நீங்கள் எப்படி சொல்லலாம் என்று கேட்டார். போதகர் சொன்னார், எனக்கு ஒரு நிமிஷம் கொடுங்கள். உள்ளே சென்றதான போதகர் களிமண்ணால் ஆன ஒரு பொம்மையை கொண்டு வந்தார். அதை அந்த கடவுள் மறுப்பாளரிடம் கொடுத்து, இது எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அவர், மிக சிறப்பு, அருமையாக இருக்கிறது என்று சொன்னார். யார் செய்தார் என்று கேட்டார். அதற்கு போதகர், இல்லை இல்லை, இது தானாக வந்தது என்று சொன்னார். என்ன சொல்றீங்க போதகரே, அது எப்படி தானாக வரும்? அப்பொழுது போதகர் பதிலளித்தார், இந்த சின்ன களிமண் பொம்மை தானாக வந்தது என்பதை உங்களால் நம்ப முடியவில்லையே. அப்படி இருக்க இவ்வளவு பெரிய அதிசயமான ஆச்சரியமான உலகம் தானாக வந்தது என்று எப்படி சொல்லுகிறீங்க அப்படின்னு கேட்டாரு. குழம்பி இருந்ததான கடவுள் மறுப்பாளர் இப்பொழுது உண்மையை புரிந்து கொண்டவராக வீட்டிற்கு திரும்பி சென்றார். அதனால் கடவுள் இல்லை என்று சொல்லாமல் அவரை அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது இந்த கேள்வி இன்னொரு கேள்விக்கு நேராக நம்மை வழி நடத்துகிறது. ஒரு கடவுளா அல்லது பல கடவுள்களா? இந்த உலகத்தை நீங்கள் உற்று நோக்கினால் ஒரு ஒழுக்க நீதி இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஆங்கிலத்திலே மாரல் ஸ்டாண்டர்ட் என்று சொல்லுவார்கள். உதாரணமாக, ஒரு கணவன் ஒரு மனைவி, ஒரு தாய் ஒரு தகப்பன், இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க நீதியை ஒருங்கமைத்ததான கடவுள் ஆன்மீக விஷயத்தில் மாத்திரம் கோட்டை விட்டுடுவாரா என்ன? இல்லை, ஒருபோதும் இல்லை. ஒரு தாய் ஒரு தகப்பன் ஒரு மனைவி ஒரு கணவன் என்று ஒழுக்க நீதி கடவுள் வடிவமைத்திருப்பாரானால் நிச்சயமாக கடவுளும் ஒருவராக தான் இருக்க முடியும். ஏன் அப்படி? நாம் அவரோடு கூட நல்ல உறவை ஏற்படுத்தவும் அவர் நம்முடன் நல்ல உறவை ஏற்படுத்தவும் நிச்சயமாக முடியும். நாம் மனம் திரும்பி அநேக தேவர்களை அல்ல, ஒரே தேவனையே நம்ப கற்றுக்கொள்வோம். இந்த பதில்கள் எல்லாம் நம்மை மற்றொரு கேள்விக்கு நேராக வழி நடத்துகிறது. அந்த ஒரே கடவுள் யார்?
பாவத்தின் சம்பளம், அதாவது கூலி, மரணம் என்பது நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே. அப்படியானால் நாம் பாவம் செய்தால் மரிப்பதும் உண்மையே. அதனால்தான் நாம் மரிப்பதற்கு பதிலாக மிருக ஜீவன்களை பலியிடுகிறோம். மிருக ஜீவன்களின் இரத்தம் நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி நம்மை நித்திய மரணத்திலிருந்து காப்பதில்லை, அதாவது ரட்சிப்பதில்லை. அதனால் நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகும்படி யாராவது ஒருவர், ஒரு மனிதர் நமக்காக இந்த பூமியிலே மரிப்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எல்லா மனிதர்களும் கடவுளாய் மாற விரும்புகிறதான காலகட்டத்திலே ஒரே கடவுள் மாத்திரம் மனிதராய் மாறி நமக்காக சிலுவையிலே மரித்தார். மனிதர்களாகிய நாம் நித்திய மரணத்திற்கு தப்பும்படியாக அவர் இப்படிப்பட்ட காரியங்களை நமக்காக செய்திருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நாம் வாழ்வதற்காக இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்தார். இயேசு உயிரோடு எழுந்தார். நாமும் அவரோடு கூட மரணத்துக்கு பின் அவரோடு கூட வாழ்வதற்காக இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அதையே நாம் வேதங்களில் கூட காண்கிறோம்.
ஓம் ஸ்ரீ கன்னிசுத்தாய நமக.
கன்னியின் வயிற்றில் பிறந்தவரை ஆராதிப்போம், ஸ்தோத்தரிப்போம் என்பது அதனுடைய பொருள். யார் அவர்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
ஓம் ஸ்ரீ மிருத்யுஞ்சயா நமக.
மரணத்தை ஜெயித்து உயிருடன் எழுந்தவரை நாம் ஆராதிப்போம், துதிப்போம் என்பது அதனுடைய பொருள். யார் அவர்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் மறுபடியும் வந்து உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். கடவுள் இருக்கிறார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஒரே கடவுள் அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். ஏனென்றால் அவர் நமக்காய் இந்த பூமியிலே மனிதனாய் பிறந்து நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து மறுபடியுமாக மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். மறுபடியும் நம்மை அவரோடு கூட என்றென்றைக்கும் வைத்திருக்கும்படியாக அழைத்து செல்ல ஒரு நாள் சீக்கிரமாக வருகிறார். ஆண்டவர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.